கொடுக்குறாங்களோ, that is 100% tax exempted by the United States IRS. அந்த பணம் ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து ரீகேர் இந்தியாவுக்கு அனுப்பிச்சு பல திட்டங்களுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ வித் that set, இந்த 5-6 வருஷத்துல I think we have collected more than $2 million worth of money, okay, which we have collected for various initiatives. அதில் குறிப்பிடத்தக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்த மேடம் உமா மேடம் மென்ஷன் பண்ணாங்க, சண்முகராஜ். சண்முகராஜ் வந்து செமிகண்டக்டர் லேப், அதுக்காக அவர் வந்து அவரோட ட்ரஸ்ட்லேருந்து அவர் வந்து காலேஜுக்கு டொனேட் பண்ணுறாரு. ஒய் செமிகண்டக்டர் லேப்? இப்போ நீங்கள் வேர்ல்டு வைட் நீங்கள் இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா, AI is getting highly revolutionized. For AI, data is very critical. But for the data to process, you need GPUs. So அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்விடியா, இன்டெல் போன்ற கம்பெனிகள் வந்து சிப்பை டிசைன் பண்ணுறாங்க. So semiconductor is given a high importance in the for the it's going to be for the next 5 to 10 years. So keeping that in mind, அவர் பண்ண இந்த இனிஷியேட்டிவ் வந்து ஒரு செமிகண்டக்டர் லேப் காலேஜுக்குள்ள வைக்கிறது வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகும். அட் the same time காலேஜில் உள்ள professors also they can teach more and just come back with lot of research and also it can help create a good more startup idea, right? That's number one. Number two, இது வரைக்கும் நீங்க காலேஜ் மாலி சார் பேசுறச்சு மாலி சார் சொன்னாரு. I talk in Tamil only. Wherever possible, I use English, okay, to my best of knowledge. Mali sir பேசுறச்சே சொன்னாரு, ஸ்காலர்ஷிப் இது வரைக்கும் 1000த்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நாங்கள் ஸ்டூடெண்ட் ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கோம். பட் இது வரைக்கும் கொடுத்த ஸ்காலர்ஷிப் எல்லாமே இந்தியாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் கொடுத்துருக்கோம். ஆனால் 4 வருஷம் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு அவங்க மேற்படிப்புக்கு வேறு யூஎஸ் போற வராங்க. அப்போ அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஃபினான்ஷியல் எய்ட் டொனேஷன்லாம் கிடைச்சிடாது, ஃபண்டிங்லாம் கிடைச்சிடாது. அதுக்காக இந்த student abroad facility abroad exchange ப்ரோக்ராமை வந்து I think we have started. அதுக்கு அதாவது இது ரெண்டு தான் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து during the summer internship ப்ரோக்ராமுக்கு ஒரு 4 week to 6 weeks program போகிற மாதிரி அது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்பர் டூ, காலேஜில் உள்ள faculties, professors, they can go to the universities, spend about 6 weeks program, and then come back and take all the best practices and teach in the college. இது ரெண்டும் பண்றோம். இதுக்கு உதாரணமாக Triple IT Institute, Illinois Institute of Technology in Chicago, Ram Ramanujam, 1974 batch, அவர் வந்து இதை நிறுவிருக்கார். இது மூலமா our plan is to give scholarship to the students for summer internship, number two for studying abroad. So this is இது வந்து ரெண்டாவது இது யூஎஸ்ஏ சாப்டர் மூலமா நாங்கள் பண்றோம். மூணாவது, இந்த அடாப்ட் ஸ்டூடெண்ட் சொன்னாங்க. அடாப்ட் ஸ்டூடெண்ட் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஓகே நான் காலேஜுக்கு கொடுக்குறேன், நீங்கள் ஸ்காலர்ஷிப்பாக கொடுக்க வேண்டாம். இப்போ adopt anything is a big concept. I can adopt a road, I can adopt a building, I can adopt a park. அந்த வகையில் அடாப்ட் ஸ்டூடெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, I will ஒரு ஸ்டூடெண்ட்டோ ரெண்டு ஸ்டூடெண்ட்டோ I think I will own it. 4 வருஷத்துக்கு அவங்களுக்கு கல்லூரிக்கு தேவையான எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி அதான் திட்டம். அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நிறைய வரவேற்பு இருக்கு. ஏற்கனவே சில மக்கள், அமெரிக்காவில் உள்ள மக்கள்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பிடத்தக்கமான சீதாராமன் நாராயணன், கிருஷ்ணா சிவகுமார், இவங்கெல்லாம் ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதை வந்து நாங்கள் பெருசாக்கி கொஞ்சம் ப்ராட் பேஸ்டாக பண்ணோம்னா then it is helpful for the students. At the same time I think end of the day அவங்களுக்கு பணம் வசதிகள் கொடுத்தா டெஃபினட்டாக அந்த ஈகோ சிஸ்டம் கொடுத்தா நல்லா நல்லா படிச்சு அதுக்கு முன்னேறுவாங்கங்கிறது எங்களோட அபிப்பிராயம். So that is the third thing. The last thing which I wanted to highlight is, madam சொன்னாங்க innovation lab, ecosystem, how NIT Trichy வந்து இன்னோவேஷன்ல வந்து தலை மிகச்சிறந்ததாக விளங்க வேண்டும் என்பதற்காக அதுக்கு தான் 20 ஏக்கர் I think அவங்க டெடிகேட் பண்றாங்க. Ponni and everyone is going to design the building etcetera. But innovation பார்க்கறச்சு இன்னைக்கு I think எல்லாருமே வந்து India is becoming a highly high powered innovation ecosystem. நிறைய ஸ்டார்ட் அப் வந்துருக்கு, innovation is happening here. And also நீங்க பார்த்தீங்கன்னா global capability centers, I think by 2030 it is going to give about 10 lakhs worth of jobs in the Indian subcontinent. So இதெல்லாம் when all the birds are flocking towards India, எல்லாரும் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால தான் நீங்க ஜிசிசியோட முதலீடுகள்லாம் நீங்க பாக்குறீங்க. பட் அமெரிக்காவில் உள்ள அலுமினை மாணவர்கள் எல்லாரும் how do we make NIT Trichy a leading innovation powerhouse, right? It could be in research. So அதுக்கு தான் I think everybody is trying to contribute. அது ஏற்கனவே இது இப்போ திட்டத்தை நாங்கள் இப்போ நம்ம சொல்றதுனால ஏற்கனவே இது நடந்துட்டு இருக்கு. சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு லேப் ஏற்கனவே நாங்கள் வச்சிருக்கோம். ஐஓடி லேப் ஏற்கனவே இருக்கு. அப்புறம் இதை தவிர வந்து I think நீங்க நாங்கள் இது ட்ரிபிள் ஐடி சிகாகோ சொல்றச்சு, இது வரைக்கும் நம்ம காலேஜ்ல வந்து MTech artificial intelligence and data science course வந்து இல்லை. இப்ப இருக்கா?
கேமரா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சார் கொஞ்சம் டவுன் சார். சார் கொஞ்சம் down down ma'am, down down down. கீழே வை, கீழே வச்சு. மரியாதை மரியாதை சார்.
கீழே வைக்கலாமா?
கீழே வைக்கலாம், வைக்கலாம் சார்.
கீழே வைங்க.
ஆ வச்சிருங்க.
Ponni, Oscar, Bhaskar, KK,
camera கொஞ்சம் பின்னாடி வாங்க.
Bhaskar come. And Dean Madam also. Sabin sir.
Sir close ஆகலாம்.
வந்துட்டேன் வந்துட்டேன். பின்னாடி வந்தீங்கன்னா வைடு கிடைக்கும்.
எல்லாம் வந்து எல்லாம் வந்து.
நான் வந்தா.
இல்லை இல்லை.
Ramdas come.
Money is there. Money is
Sir, அந்த சைடு வாங்க சார். அந்த சைடு
வாங்க,
மேம், இந்த
DC come. Mohanraj is there, come. Office bearers எல்லாம் வந்துருக்கோம்.
எதுக்கு?
கீழே கட்டாங்க.
கஷ்டமான வேலை பண்ண.
முன்னாடி லைட் ஆஃப் பண்ணு.
Thank you.
Technology திருச்சிராப்பள்ளியோட Global Alumni Meet January 4, 2025 இங்கே சென்னையில் நடக்குது. என்ஐடி திருச்சியை பொறுத்த வரைக்கும் 48,000 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க அலுமினிஸ். அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா around 930 வந்து சிஇஓஸாக இருக்காங்க and more than 1300 founders and co ஃபவுண்டர்ஸாக இருக்காங்க. ஸோ இவ்வளவு பெரிய அந்த லெகசி இருக்கிற அந்த ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டோட குளோபல் அலுமினி மீட் நடக்குது. அதில் all over India around 1000, all over the world 1500 alumnis வந்து கலந்துக்கிறாங்க. இது கிளியரா இண்டிகேட் பண்றது என்னன்னா, அவங்களோட ஆல்மா மேட்டருக்கு நாம என்ன திருப்பி கொடுக்கலாம், நம்ம கண்ட்ரிக்கு என்ன திருப்பி கொடுக்கலாம்னு அந்த ஒரு பெரிய தாகத்தோட அவங்க இங்க வராங்க. அதை என்ஐடி திருச்சி வந்து ரொம்ப இரு கரம் கொண்டு வரவேற்று, நம்ம அந்த என்ஐடி திருச்சி இந்த அலுமினி வந்து எப்படி அவங்களோட எக்ஸ்பர்டைஸ்லையும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்ற அந்த நெட்ஒர்க்கிங்காகவும் இது ரொம்ப பெரிய அளவில் சென்னையில் நடக்குது. அண்ட் மெயினாக வந்து இப்போ என்ஐடி திருச்சி நம்ம என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கோம்னா, ஆண்டர்பிரினர்ஷிப் ஈகோ சிஸ்டம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியிலையும் ஃபேக்கல்ட்டிக்கு மத்தியிலையும் கொண்டு வரணுன்றதுல இதில் வந்து அலுமினிஸ் வந்து அவங்க பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க. And apart from that, alumnis வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுல இருந்து, ஒரு ஸ்டூடெண்ட்டை அடாப்ட் பண்ணுறதுல இருந்து, அண்ட் லேப் செட் பண்ணுறதுல இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஹெல்ப் வந்து அந்த அலுமினிஸ் கிட்ட இருந்து வந்ததுன்னா எந்த ஒரு இன்ஸ்டியூட்டும் பெரிய லெவலுக்கு போகும். ஸோ அந்த விதத்தில் வந்து என்ஐடி திருச்சியில் ஒரு 20 ஏக்கர்ஸில் ஒரு NIT National Institute of Technology Tiruchirappalli Research and Innovation Hub அப்படின்ற ஒரு பில்டிங்கை கொண்டு வரதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இனிஷியல் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஃபண்டிங் எல்லாமும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். So that will be an iconic building. எங்கே வந்து இந்த டயர் 2 சிட்டி திருச்சி மாதிரி இருக்கிற இடத்துல அந்த ஆண்டர்பிரினர்ஷிப்பை டெவலப் பண்ணுறதுக்கு அது மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய சாதனமாக இருக்கும். Not only for the NIT Trichy students and faculty members, சுற்றி இருக்கிற எல்லா ஆண்டர்பிரினர்ஸ்க்கும் அது ஒரு மிகப்பெரிய வந்து உந்துதலாக இருக்கும். ஸோ இந்த உந்துதல் வந்து நம்ம தன்னிறைவு அடைந்த பாரதத்தை வந்து கொண்டு போகிறதுக்கு அந்த மிஷனில் வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ட்ரிச்சி மாதிரி ஒரு சிட்டியில இருந்து. ஸோ நான் இந்த பர்டிகுலர் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ரொம்ப எல்லா அலுமினிஸ் ஆல் ஓவர் வேர்ல்ட்லேருந்து வர்றவங்களையும் வரவேற்று, உங்களோட நெட்ஒர்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு, and not only to NIT Trichy, இந்த பாரதத்துக்கும் வந்து உங்களால் கான்ட்ரிபியூஷனை பண்ணி தலை சிறந்த இடத்துக்கு இந்தியாவை கொண்டு போகணும். அதே மாதிரி உங்கள் ஆல்மா மேட்டர் என்ஐடி திருச்சியை கொண்டு போகணுன்றதை நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அலுமினி மீட் பற்றி யார் யார் வராங்க, அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
மொத்தம் 1500 அலுமினி வராங்க. அக்ராஸ் the குளோப்லேருந்து வேர்ல்ட்லேருந்து வராங்க. நீங்கள் என்ஐடி திருச்சி அலுமினின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி ஒண்டி இருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்பரேட் செக்டரில் இப்போ மிஸ்டர் சந்திரசேகரன், சேர்மன் டாடா சன்ஸ் வராரு. அவர் டாடா குரூப்புக்கே சேர்மன். நீங்கள் மிஸ்டர் பழனிவேல் தியாகராஜன் பார்த்தா பப்ளிக் லைஃப்ல இருக்காரு அவர். Okay, then I Mister Sham Srinivasan, chairman FedFin. இப்போ தான் அவர் ஃபெடரல் பேங்க் எம்டிஆர் இருந்தார், பெஸ்ட் பேங்கர் அப்படியே இருந்திருக்காரு. மிஸ்டர் ரவி சன்னாரெட்டி, அவர் வந்து ஸ்ரீ சிட்டி ஃபவுண்டர் அவர். அதே மாதிரி மிஸ்டர் டி வீரமுத்துவேல், நம்ம அவர் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஏரியா. அவர் ஐஎஸ்ஆர்ஓட டைரக்டர், சந்திராயன் மிஷனுக்கு அவர் தான் ஹெட்டாக இருந்தார். அதே மாதிரி அதை அப்படி பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் பப்ளிக் சர்வீஸ் இருக்காங்க. மிஸ்டர் விஷ்ணு வேணுகோபால், அவர் வந்து தமிழ்நாடு கைடன்ஸ் பியூரோ ஹெட்டாக இருந்தார். சீனியர் ஐஏ காயத்ரி ஐஏஎஸ் ஆஃபீஸர். இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் கார்பரேஷன் கமிஷனர் கூட என்ஐடி திருச்சி தான் அவர். குமரகுருபநாதன். ஆர்கிடெக்ட்ஸ் இருக்காங்க, பொன்னி ஆஸ்கர்னு, மிஸ்டர் பாஸ்கர், அவங்களும் ஆண்டர்பிரினர்ஸ், நிறைய ஆண்டர்பிரினர்ஸ். அப்புறம் நிறைய பேங்கர்ஸ். நீங்கள் ஆர்இசில படிச்சவங்க பல துறையில இருக்காங்க, பல நாட்டில் இருக்காங்க. ஸோ இது வந்து it is not about இது. அந்த 1500 வந்து நீங்க பேச போறது ஒரு 40 பேரோ 50 பேரோ தான் அவங்க. ஏன்னா ஆல் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க ஃபீல்டு. இது ஏன் அலம்னை இங்கே வராங்கன்னா, இது வந்து மீட்டிங் எல்லாம் நீங்கள் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் மீட் பண்ணது எப்போதும் ஒரு ஜாலி இருக்கும், என்டர்டைன்மெண்ட் இருக்கும். அது ஒண்டி இல்லை. இந்த மாதிரி மீட்டிங்ல அந்த 12 ஹவர்ஸ்லயோ, நாங்கள் அந்த காலம்பரை 9ல ஆரம்பிச்சு 9:30 ஆரம்பிச்சு ஈவினிங் 9 வரைக்கும் போகிறோம். ஈவினிங் 9 அவங்க வந்து அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பாக்கி இந்த பெரிய இவங்களை பார்க்கறதுக்கு, அவங்க இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு, முடிஞ்ச பேசுறதுக்கு அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. போய் கெட் இன்ஸ்பயர்ட், அவங்க பெரிய இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு. அதே மாதிரி இது அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். We going to do some technology way நீங்கள் வந்து you can find out who's there அந்த இதில் அன்னைக்கு. அது மூலியமா போய் அவங்ககிட்ட பேசி வேலை ஆப்பர்ச்சுனிட்டியோ இல்லை ஒரு புது சிட்டிக்கு போகிறோம், ப்ரொஃபஷனல் ஆப்பர்ச்சுனிட்டியோ ஒரு பக்கம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது கஸ்டமருக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கலாம், ஃபைனான்சிங் ஃபண்டிங் ஐடியா கிடைக்கலாம். ஓகே, ஆண்டர்பிரினர்ஷிப்க்கு சப்போர்ட் கிடைக்கலாம். யங் ஆண்டர்பிரினர்ஸ்லாம் வந்து புது ஐடியா கிடைக்கலாம். ஆண்டர்பிரினர் ஆகவங்க வேண்டிய ஆசைப்பட்டவங்களுக்கு we are giving an entrepreneurship section completely. So இந்த this will not be just alumni meet சொல்றதோட, it is a platform for alumni to get together, meet each other, learn from each other, collaborate with each other and benefit from each other. இது நாலேஜாக இருக்கலாம், சப்போர்ட், ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்கலாம், மென்டர்ஷிப்பாக இருக்கலாம். ஸோ வந்து இது 1500 இதில் பார்த்தீங்கன்னா Some of the leaders are coming are best in their industry and class. So அவங்ககிட்டயும் கற்றுக்கலாம். And one to one meet பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் வரவே வராது. அண்ட் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், இவங்களெல்லாம் நான் பல பேரை இன்வைட் பண்ண போறச்சேன். இந்த டைரக்டர் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறோம், பிக்கெஸ்ட் ஷாட்ஸ் எல்லாரும் விதவுட் பீயிங் ஸ்பெசிஃபிக், ஆர்இசியா என்ஐடியா வரேன். Nobody said no, I can tell you. அது power of the REC alumni இருக்கு பாருங்க. அது you should thank the director, the institute and all the alumni. ஒரு அது தனி பாசம். ஒருவேளை 4 வருஷம் நாங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்இசி வந்து பாக்கி இன்ஸ்டியூட் ஒரு வித்தியாசம் என்னன்னா, நாங்கள் we all live in the same campus for 4 years together. So அந்த ஒரு பந்தம் இருக்கு பாருங்க, it's impossible to replace. And I think that is the reason நீங்கள் இது சொல்லக்கூடாது, நாங்கள் we had to stop bookings at 1500. More people could have come. We didn't, we needed a bigger place than that. The hall can accommodate only 1,500 people. Response has been fantastic, quality and quantity. So it's going to be just not a celebration, but a big platform. And I'm sure all of us will get together to, whether the Research and Innovation Hub or all the initiators of college, we would like to make NIT Trichy. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கோ, டைரக்டர் சொல்லிருப்பாங்க, it has been among the top 10 education and engineering institutions in the country for the last 5 years, doctor. இந்த வருஷம் கூட நம்ம 9. So we want to take that up, ranking up, make it among the best in the world, not just the country. எங்க ஆலம்னையோட, ஏன்னா எங்களுக்கு அந்த பெருமை தான், எங்களுக்கும் அதனால ஆதாயம் இருக்கு. அது it becomes பெட்டர்னா எங்களுக்கும் அது ஒரு பெருமை. And mark, when you go to the world, people will, நீங்க என்ஐடின்னு சொன்னா அதுக்கு ஒரு தனி மதிப்பு ஆல்ரெடி இருக்கு, இன்னும் அது வந்து பெருசாகும். அது ஃபோர்த் ஒரே நாள் தான், மார்னிங் ஆரம்பிச்சு ஈவினிங்கோட முடியுதுங்க.
சார், ஃபோர்த்து மட்டும்தான் நடக்கும் போது அந்த அலுமினைஸ் மட்டும்தான் கலந்துக்கிறாங்களா, இல்லை other peoples, other interested people கலந்துக்கிறாங்க?
ஆலம்னை ஓகே இல்ல இந்த இன்ட்ரெஸ்ட் பீப்புள் கணக்கு முடியாது.
இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கலந்து
It's an REC alumni தான், என்ஐடி ஆலம்னை தான்.
பார்ட்டிசிபேஷன் ஃபீஸ் ஏதாவது applicable?
Thank you போடுங்கப்பா.
பட் மினிமம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இது வரைக்கும் எவ்வளோ பேருக்கு நீங்கள் இன்வைட் அனுப்பியிருக்கீங்க?
இன்வைட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு
சயின்டிஸ்ட் சங்கர்.
ஓகே சார், எவ்வளோ பேருக்கு அனுப்பியிருக்கீங்க? எவ்வளோ பேர் இது வரைக்கும் உங்களுக்கு
இன்வைட் இல்லை. நாங்கள் எப்படி பண்றோம்னா, சோஷியல் மீடியா இருக்கு இல்லையா, நம்ம அதுல வாட்ஸ்அப் குரூப், லிங்க்டின் எல்லாத்தையும் போட்டு நம்ம 1500 பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிருக்காங்க மேடம்.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க? Right sir.
ஆறு
சயின்டிஸ்ட் சங்கர் எல்லாம் பயங்கரமாக இருக்கு.
அதோடு இல்லாமல் நாங்கள் என்ஐடி திருச்சியிலேருந்தும் ஃபேக்கல்ட்டி, டீன்ஸ், டைரக்டர் அண்ட் எல்லாருமே ஒரு 50 பேர் வரோம்.
ஒரு 50 பேர் வராங்க.
ஓகே.
நீங்க எக்ஸ்டென்ட் ஆஃப் கொலாபரேஷன் பாத்தீங்கன்னா, the college, the current students or a dance troupe are going to perform at it. So we're getting students involved also.
ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க.
நீங்க கேட்ட கேள்விக்கு ரைட், 1500 பேர் வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் இடம் பெருசா இருந்ததுன்னா இன்னும் நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அதை ஸ்டாப் பண்ண வேண்டியது, ஏன்னா செக்யூரிட்டி ப்ரோட்டோகால், ஃபயர் கோட்னு இருக்கு. அதனால
The hall capacity அவ்வளவுதான்.
பட் எனக்கு தெரிந்த, என்னுடைய அறிவுக்கு தெரிந்த what ever news படி, இந்த மாதிரி ஒரு அலம்னை ஈவெண்ட் 1500 பேர் ஒரே இடத்துல ஒரே நாள்ல மீட் பண்றது மேபி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கும். இன்ஜினியரிங் காலேஜை பொறுத்த வரைக்கும், இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூஷன் பொறுத்த வரைக்கும் இதுதான் முதல் தடவையாக இருக்கும்.